Welcome to Raji Nalabagam. இன்றைக்கி மட்டன் தாள்சா தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து ஒரு நல்ல டேஸ்டான தால்சா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் மட்டன் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். கொஞ்சம் எலும்பு கலந்த மாதிரியே எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ துவரம்பருப்பு 100 கிராம், கடலைப்பருப்பு ஒரு 50 கிராம், ரெண்டையும் ஒன்றா கலந்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 1 மணி நேரம் ஊறட்டும். இப்போது ஒரு 3 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாவை நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதோட ஒரு 3 கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கோ இல்லை சின்னதாக இருந்தால் 2 உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். நான் இந்த 1/2 கிலோ கறிக்கு தேவையான அளவு நான் சொல்கிறேன். இப்போ பருப்பு ஊறினதை குக்கரில் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு மட்டனையும் ஒன்றா சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா கலந்து விட்டுருங்க. கறி மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது 4லேருந்து 5 விசில் கரெக்டாக இருக்கும். இப்போது வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு கொஞ்சம் குழஞ்ச பதத்தில் முழுசாக இருக்கும். துவரம் பருப்பு நல்லா கரைஞ்சிருக்கும். மட்டனும் நல்லா வெந்துருச்சு. இது தனியாக இருக்கட்டும். இப்போ கடாயில் 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. பட்டை, பிரியாணியில் கல்பாசி கொஞ்சம், அந்த கல்பாசி டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயத்தையும் ரொம்ப பொன்னிறமாக செவக்க வேண்டாம். ஓரளவு செவந்ததும் பச்சை மிளகாவும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு நிமிஷம் வதக்கின உடனே காய்கறியுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறிகளையும் ஒன்றா சேர்த்து வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வர்றதுக்காக ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா மூடி வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் சாம்பார் பொடி 1 ஸ்பூன் நிறைய சேர்த்துக்கலாம். அதையும் பிரட்டி கொடுங்க. இப்போது தண்ணி 1 டம்ளர் சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பும் மட்டனையும் ஒன்றா சேர்த்துடலாம். தண்ணி கலந்துக்கங்க சேர்த்து. தண்ணி 1லேருந்து ஒரு 3 டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கங்க. புளி தண்ணி ஒரு 1/4 டம்ளர், ரொம்பவும் புளி சேர்க்க வேண்டாம். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் மாங்காய் கூட போட்டுக்கலாம். உப்பு 2 ஸ்பூன் சேர்த்துருங்க.
நல்லா ஸ்டவ்வை ஹையில் வச்சுட்டுங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ காய்கறி எல்லாம் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை இறக்கி விட்டுருங்க. இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இப்போ தால்சா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு இறக்கிடலாம். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.